Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கிருஷ்ண ஜெயந்தி ரொம்ப ஸ்பெஷலான நம்ம பச்சரிசி தோசை தாங்க. எப்படி செய்யலான்னு சொல்லிட்டு எல்லா பிரசாதமே கிருஷ்ணருக்கு உகந்தது தான். வெண்ணெயிலேருந்து எல்லாமே. அதில் மெயினாக செய்ய வேண்டியது இந்த பச்சரிசி தோசை தான் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க அதை எப்படி செய்யலான்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கேன். வாங்க ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மெஷர்மெண்ட்டோட சொல்லியிருக்கேன், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுவும் இந்த பச்சரிசி தோசை இருக்குது பாருங்கள், அதை ஊற்றும் போதே ஒரு வாசனை வரும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க அதுக்கு முன்னாடி நம்மளோட Unique rangoli and cooking channel இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் டச் பண்ணி ஆல்ரெடி நோட்டிஃபிகேஷனை கொடுக்கும்போது நான் கொடுக்குற வீடியோ உங்களுக்கு ஒன்று ஒன்றே வரும் ஃப்ரெண்ட்ஸ். நம்மளோட சேனலை பிளேலிஸ்ட்டில் போய் செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ஹெல்த்தியான ரெசிபிஸ் நிறையா இருக்கும். எல்லாமே பார்த்துட்டு நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வருதுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க இன்றைக்கி மெஷர்மெண்ட்டோட நம்ம பச்சரிசி தோசைக்கு எப்படி செய்யணும். நான் இப்போ வந்து எந்த கிளாஸால் அளக்குறீங்களோ அதால் ஒரு கிளாஸ் பச்சரிசி அளந்துக்கோங்க. அடுத்தது அதே கிளாஸால் அரை கிளாஸ் அளவு நான் வெள்ளை உளுந்து எடுத்துக்கணும். இதுக்கு பொதுவாக வெந்தயம் சேர்க்காம செய்யணும் இந்த பச்சரிசி தோசை ஃப்ரெண்ட்ஸ். அதுவும் வெறும் பச்சரிசியில் செய்கிறோமா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து எங்கள் வந்து காலைல எங்கள் பாட்டி எழுந்து குளிச்சுட்டு ஃபஸ்ட்டு செய்கிறது இது வந்து அரிசி உளுந்து ஊற வச்சுருவாங்க. ஏன்னா சாயங்காலம் நம்ம 7 மணிக்கு படைக்கிறோம் அப்படின்னா காலையில் 6 மணி போலவே இதை ஊற வச்சு நம்ம அரைச்சி வச்சு தான் நமக்கு ஈவினிங் ஒரு 6 மணிக்குள்ளே புளிச்சிருக்கணும் இல்லையா. அதுக்காக ஃபஸ்ட்டு எழுந்ததுமே இதை தான் ஃபஸ்ட்டு ஊற வச்சு இது பண்ணுவாங்க. நல்லா 1 மணி நேரம் பச்சரிசி இல்லையா, 1 மணிலேருந்து 1.5 மணி நேரம் ஒரு நாளே போதும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், நான் ஒரு சின்ன கிளாஸால் தான் எடுத்திருக்கேன்றதால நான் மிக்சியிலே அரைச்சிக்கிறேன். நீங்கள் உங்களோட நபருக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கிரைண்டர் ஊற வைக்கிற அளவு பொறுத்து நீங்கள் கிரைண்டரில் அரைச்சிக்கோங்க. இப்போ பாருங்கள், நான் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா மழை மழைன்னு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. பொதுவாகவே நம்ம இட்லிக்கு தோசைக்கும் புழுங்கரிசி அந்த பச்சரிசியில் ஒரு தடவை செஞ்சு பாருங்களேன், அவ்வளோ டேஸ்ட்டாக வாசனையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்பவே சூப்பராக இருக்கும். பச்சரிசின்றதால நம்ம ஒரு கிளாஸ் அரிசின்னும் போது அரை கிளாஸ் அளவு வெள்ளை உளுந்து போடுங்க. அரை கிளாஸ் கொஞ்சமாக கம்மி பண்ணுங்கள், அதுக்கு மேலே கம்மி பண்ணாதீங்க. அந்த அளவு போட்டால் தான் இந்த தோசை ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ஊற்றும் போதே அவ்வளோ ஒரு வாசனையாக இருக்கும். இப்போ பாருங்கள், உளுந்தையும் சேர்த்து நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் நல்லா மழை மழைன்னு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன்னா இப்போ அதோடு சேர்த்து உப்பு போட்டு நீங்கள் காலையிலே இப்போ ஒரு 6 மணிக்கு ஊற வைக்கிறீங்கன்னா 8, 8:30 போல் கரைச்சி இதை மாதிரி நீங்கள் வச்சுட்டிங்கன்னா நைட்டு நம்ம வந்து படைக்க ஒரு 7:30 மணி இருக்கும்போது நம்ம ஒரு 6, 6:30 போல் நம்ம இதை தோசையாக ஊற்றலாம். மெயினாக இது தோசையாக தான் ஃப்ரெண்ட்ஸ் ஊற்றணும், இட்லியாக ஊற்றக்கூடாது. தோசையாக ஊற்றி வச்சு தான் இதை நம்ம படைக்கணும் நம்ம. இப்போ பாருங்கள், நான் இதை மாதிரி எடுத்து நல்லா கொஞ்சம் நம்ம தோசை பதம் உங்களுக்கு தெரியும் இல்லையா, அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் தண்ணியை சேர்த்து கொஞ்சம் குலுக்கிட்டு இதுக்கு மிக்சியில் ஜார்லேருந்து நான் ஊற்றிட்டு அடுத்து உப்பை போட்டு நல்லா கரைச்சி வச்சுருங்க. ஒரு 6 மணி நேரம் 7 மணி நேரத்துக்குள்ளே நல்லா நமக்கு மாவு புளிச்சு நல்லா பொங்கி வந்திருக்கும். உங்களுக்கு அதையும் நான் வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பொதுவாக இது கிருஷ்ண ஜெயந்தி ஸ்பெஷலாகவே இருந்தாலுமே நம்ம சாதா ஒரு நாள் இதை போல் செஞ்சு நம்ம பார்த்தா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் போல இருக்குது. இப்போ பாருங்கள், மாவு நல்லா நமக்கு புளிச்சு மேலே நல்லா பொங்கி வந்த போல் வந்துருச்சா. இப்போ நம்ம தோசை இது பச்சரிசி இல்லையா, நமக்கு அப்படியே தோசைகளில் ஊற்றும் போது நமக்கு என்னென்னா அப்படியே அதாவது நம்ம தோசை அந்த கரண்டியோடையே நமக்கு ஒட்டிட்டு வர மாதிரி உண்டை பிடிச்ச மாதிரி வரும். அதனால் இந்த தோசையை ரொம்ப மெலிசாக தீத்தாமல் திட்டமாக தீத்தணும் நமக்கு. அப்போ தான் ரொம்ப பெருசாகவும் ஊற்றக்கூடாது. அதை போல் செய்யும்போது நமக்கு நல்லா தோசை வெள்ளையாகவும் இருக்கும். அதே சமயம் அது வேகும் போது வீடு ஃபுல்லாக ஒரு வாசனை வரும் ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதை வந்து நீங்கள் வந்து நெய் போட்டு செஞ்சாலும் செய்யுங்க, இல்லைன்னா நம்ம வந்து நல்லெண்ணெயில் செஞ்சாலும் செய்யலாம். இதை போல் நம்ம எவ்வளோ நம்ம நபருக்கு தகுந்த மாதிரி ஊற வச்சுருக்கோமோ அதை போல் செய்யுங்க. நமக்கு கிருஷ்ணருக்கு வைக்கிற இலையில வைக்கிற முக்கிய பிரசாதத்தில் இந்த பச்சரிசி தோசையும் ரொம்பவே முக்கியம். ரொம்ப சூப்பராக இருக்கும். பாருங்க, மாவு புளிச்சிருந்தாலும் நல்லா நமக்கு பபிள்ஸ் வந்து நல்லா திருப்பி போட நல்லாவே இதுவாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இதை போல் தான் நம்ம தோசையை சுட்டு எடுக்கணும். எண்ணெய் ரொம்ப மெலிசாக ஊற்றணும்னு எதிர்பார்க்காதீங்க. சில சமயம் நமக்கு வரும், சில சமயம் என்ன பண்ணால் பச்சரிசி இல்லையா, அப்படியே தீத்தும் போதே அந்த கரண்டியோடய அந்த மாவு அப்படியே உண்டையாக அப்படியே ஒட்டிட்டு வர்ற போல் இருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி உங்களோட தோசைகளுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் செஞ்சு எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், நான் இதை போல் நான் ஊற்றி ஒரு 6 தோசை போல் நான் எடுத்துகிட்டு ஷேர் பண்ணியிருக்கேன். அடுத்தது இதுக்கு மெயினாக நம்ம செய்ய வேண்டிய சட்னி என்ன அப்படின்னா தேங்காய், அடுத்தது காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகா, நான் 4 பச்சை மிளகா, ஒரு முழி தேங்காய், 2 கைப்பிடி அளவு பொட்டுக்கடலை, கொஞ்சம் உப்பு. இதை மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ். இதில் பூண்டு வெங்காயம் வதக்கி போடுறது அதெல்லாம் எதுவுமே செய்யாமல் தான் இந்த தோசைக்கு சட்னிக்கு கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு செய்யணும். இப்படி தான் எங்கள் வீட்டில் செய்கிற பழக்கம், அதை தான் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். இப்போ பாருங்கள், நல்லா கெட்டியாக அரைச்சி இந்த தோசைக்கு இந்த சட்னி வந்து நம்ம பொங்கலுக்கு எப்படி கெட்டியாக அரைச்சி வைப்போம் அதை போல் இருக்கும். ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது, நமக்கு கெட்டியாக இருக்கும்போது தான் நல்லாவே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், தோசை எல்லாமே நான் ஊற்றி எடுத்துட்டேன். சட்னியும் பாருங்கள், நல்லா கெட்டி பதமாக இருக்கா. செஞ்சு இதை போல் செய்யும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இதை போல் செஞ்சு பாருங்கள். செஞ்சுட்டு உங்களுக்கு தாளிப்பு, எங்கள் பாட்டி என்ன பண்ணுவாங்கன்னா இதை போல் செஞ்சு படைக்கிற இலைக்கு செஞ்சுட்டு மற்றவங்க வராங்க யாராவது கூப்பிட்டு சாப்பிட சொல்கிறோம் அப்படின்னும் போது அந்த சட்னியெல்லாம் தாளிப்பு கொடுத்துருவாங்க. ஆனால் படைக்கும் போது அந்த சட்னிக்கு வெங்காயம் பூண்டு எதுவும் போடாமல் இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் செய்வாங்க. என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.